ரிஷபராசி நண்பர்களுக்கான ஜூலை மாத ராசி பலன்கள். இந்த ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ஜூலை மாதத்தில் பெரிய மாற்றங்கள் ஏற்படுகின்ற சூழ்நிலை. ஏன்னா எல்லாமே டென்ஷனில் இருப்பீங்க. இந்த மாதம் முழுவதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதட்டம். 4ஆம் இடத்துல செவ்வாய், 5ஆம் இடத்துக்கு செவ்வாய் போகிறாரு. 4ஆம் இடத்ததிபதியான சூரியன் 2ஆம் இடத்துலையும் 3ஆம் இடத்துலையும் இருப்பார். அதனால் உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்தை நினச்சி பதட்டத்தில் இருப்பீங்க. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். குரு மாதம் முழுவதும் அதிர்ஷ்டத்தை, திடீர் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கார். மாதம் முழுவதும் சனியும் சுக்கிரனும் அமோகமான நற்பலன்களுக்கு தயாராகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதம் உங்களுக்கு பலவிதமான நன்மைகள் ஏற்படுகின்ற சூழ்நிலைகள் அமைகின்றது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கான அனுகூலமான நாட்கள். இந்த நாட்களில் உங்களுக்கு விசேஷ பலன்கள் ஏற்படும். நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை தொட்டாலும் அதில் நீங்கள் சக்ஸஸ் அடையிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அது எந்தெந்த நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 13, 14, 15, 16, 17, 20, 21, 22, 23, 24, 25, 26, 27, 28, 29, 30, 31 ஆகிய நாட்கள் உங்களுக்கு சாதகமான நாட்கள். இந்த நாட்களில் நீங்கள் எந்த விஷயத்துக்கு காலடி எடுத்து வச்சு வெளியில் வச்சாலும் சரி, அது வீட்டுக்கு வெளியில் போயிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு வீட்டுக்குள்ளே வரும்போது சக்ஸஸ்ங்கிற ஒரே வார்த்தையோடு தான் வருவீங்க. அவ்வளவு விசேஷமான நாட்கள். அதுவும் இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. என்ன ஒரே ஒரு விஷயம்னா, சூரியன் 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் மனசில் ஒரு விதமான பதட்டம் இருக்கும். அதாவது ஜூலை மாதம் 16ஆம் தேதிக்கு மேலே சூரியன் வந்து ஒரு பதட்டத்தையும் பயத்தையும் கொடுப்பார். நம்ம போகிற பாதை கரெக்டாக, நம்ம செய்யக்கூடிய வேலை கரெக்டாக அப்படின்ட்டு. அரசாங்க வகையில் உங்களுக்கு அனுகூலம் ஏற்பட்டாலும் அது நடந்து முடிகிற வரைக்கும் உங்களுக்கு நிம்மதி இருக்காது. இந்த மாதத்தில் வரக்கூடிய தடுமாற்றமான நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டம நாட்கள் ஜூலை 9 விடியற்காலை 3:15 முதல் ஜூலை 11 மதியம் 12:08 வரை. 9th July விடியற்காலை 3:15 11th July மதியம் 12:08 வரை சந்திராஷ்டமம். இந்த நாட்களில் சந்திரன் அஷ்டமஸ்தானத்தில் இருந்தாலும் குருவோடைய பார்வையில் இருப்பார். இந்த குரு பார்வையில் மட்டும் இல்லாமல் சூரியனுடைய பார்வையில் இருப்பார். இது உங்களுக்கு ஒரு விதத்தில் நல்ல பலனை ஏற்படுத்தும். எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, குரு பார்வையில் சந்திரன் கஜகேசரி யோகத்தை ஏற்படுத்தி உங்களுக்கு பணப்புழக்கத்திற்கு அதிகரிப்பு ஏற்படுத்துகின்ற வாய்ப்புகள் இருக்குது. கடன் வரும். நீங்கள் கடன் அடைச்சதுக்கப்புறம் கூட மிஞ்சின அமௌண்ட் கையில் இருக்கும். ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு ஃபினான்ஷியலாக ஸ்டெபிலிட்டி ஆகும்.
எதிரிகளே உங்களுக்கு உதவிகரமாக செயல்படக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகின்ற நாட்களாக இருக்கும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷப ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு குடும்பத்தில் சுப விஷயங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகளால் கடன் சுமை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏதோ ஒரு கடன் ஜாஸ்தி ஆகும். யாராவது ஒருத்தர்கிட்ட ஃப்ரெண்டுக்கிட்டேயோ இல்லை கூட ஒர்க் பண்ணுறவங்ககிட்டயோ இல்லை உங்கள் பேங்க்லேயோ நீங்கள் லோன் அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை. ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா இப்போ இத்தனை நாளாக பார்த்தீங்கன்னா பல இடத்துல ஒரு லோன் இருந்திருக்கும். இப்போ வந்து எல்லாத்தையும் ஒரே இடத்துக்கு கொண்டு போகிற மாதிரி சூழ்நிலை வரும் இந்த மாதத்தில். அதனால் உங்களுக்கு என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு கேட்டால், டிஸ்டார்டடாக இருக்கக்கூடிய கடன் சுமைகள் வந்து ஒரே இடத்துல ஐக்கியமாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒருத்தருக்கு பதில் சொன்னால் போதும், 10 பேருக்கு சொல்ல வேண்டாம் அப்படிங்கிற நிலைமை வரும். பேங்க்லேயும் உங்களுக்கு ஒரு மரியாதை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இது குடும்ப தலைவிகளுக்கு, வியாபாரிகளுக்கு, சுய தொழில் அதிபர்களுக்கு, இப்படி எல்லாத்துக்குமே. படிக்கிற குழந்தைங்க, அதாவது காலேஜுக்கு வந்து ஃபீஸ் கட்டுறதுக்கு வந்து லோன் வாங்கியிருப்பாங்க. இந்த மாதிரி பசங்க கூட அவங்களுக்கு பேங்க்கில் வந்து கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு ரீஆர்கனைசேஷன், ரீஸ்ட்ரக்சரிங் பண்ணி தருவாங்க. உங்களுக்கு நாங்கள் வந்து லோனை இப்படி பண்ணித்தரோம், உங்களுக்கு வந்து அதிகமான வட்டி இருக்காது, நீங்கள் வந்து கொஞ்சம் இந்த அமௌண்ட் மட்டும் கட்டுங்க அப்படின்ட்டு அதையும் கட்டினீங்கன்னா உங்கள் மரியாதை உயர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்ஃபேக்ட் சப்சிடி கிடைக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இந்த ராசியில், ரிஷப ராசியில் பிறந்த வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் அரசாங்க ரீதியாக சில தடுமாற்றங்கள் ஏற்படுறதுக்கு மாத கடைசி காரணமாக இருக்கும். ஜூலை மாதம் 28ஆம் தேதி அது வந்து செவ்வாய் பெயர்ச்சி வந்து கன்னிராசிக்கு வர்றார், 5ஆம் இடத்திற்கு சனியின் பார்வையில். ஆனால் அதில் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விரையாதிபதி 5ஆம் இடத்துக்கு போகிறாரு. கடல் கடந்த தொடர்புகள் மூலமாகவும் உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றவன்லாம் சண்டை போட்டுன்னு இருப்பான், ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மரியாதை உயர்வு, கௌரவம் போன்ற விஷயங்கள் கிடைக்கும். குழந்தைகள் மூலமாக இருந்து வந்த மனத்தடுமாற்றங்கள் விலகுகின்ற வாய்ப்புகள் ஏற்படும். இந்த 7ஆம் இடத்திற்கு லாபஸ்தானமான 5ஆம் இடத்துக்கு செவ்வாய் போறார். 7ஆம் இடத்ததிபதி 5ஆம் இடத்துக்கு போறதுனால உங்களுக்கு சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு அமோகமான பலன்களை ஏற்படுத்தும். அலுவல் ரீதியாக உங்களுக்கு ஒரு குரூஷியலான மூமெண்ட்ல வேற ஒருத்தருக்கு கொடுக்க வேண்டிய பதவி உயர்வை உங்களுக்கு கொடுத்து உங்களை வந்து அந்த இடத்துல கூடுதல் பொறுப்பாக செயல்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ இந்த மாதம் அப்படிங்கிறது வந்து ரிஷபராசிக்கு அமோகமான பலன்களை ஏற்படுத்துகின்றது. வருமான அதிகரிப்பு ஏற்படும். அதாவது புதன் 3ஆம் இடத்துல இருக்காரு அப்படின்னு கவலைப்பட வேண்டாம். ஆனால் இந்த 3ஆம் வீட்டு அதிபதியான சந்திரன் இந்த மாதம் ஆரம்பத்திலேருந்து நல்ல விதமாக தான் இருக்க போறார். அதனால் உங்களுக்கு பணப்புழக்கத்திற்கு குறைவு இருக்காது. அதே சமயம் குடும்பம் சார்ந்த விஷயங்களில் உறவுகளின் வருகை நல்ல பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. உறவுகளால் உங்களுக்கு எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். உங்கள் வீட்டில், உங்கள் குடும்பத்தில், உங்களுடைய தொழில்துறை, தொழில் சார்ந்த விஷயங்களில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சுக அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கஷ்டப்பட்டு வேலை பண்ணுவீங்க. நான் 5 நாள் 6 நாள் வேலை பண்ணிவிட்டு ஒரு நாள் அப்பாடான்ட்டு ரெஸ்ட் எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதாவது எந்த டைமில் ரெஸ்ட் எடுக்கணுமோ அந்த டைமில் ரெஸ்ட்டும் எடுப்பீங்க. ஆனால் கடுமையான உழைப்பாளியாகவும் இருக்கிறதுக்கு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரிஷபராசி சரியான சோம்பேறி ராசி. அதாவது உக்காந்த இடத்துல எல்லா வேலையும் நடத்தணும்னு பார்ப்பாங்க, ஸ்மார்ட் ஒர்க் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஆனால் இந்த மாதம் நீங்கள் நிறைய வேலை பண்ண வேண்டியது இருக்கும். கடுமையான உழைப்புக்குண்டான ஊதியமும் பெறக்கூடிய மாதமாக இருக்கும். அதே சமயம் இந்த மாதத்தில் நிறைய ட்ராவல் இருக்குங்க. அதனால் ட்ராவல் இருக்கிறதுனால 28ஆம் தேதி வரைக்கும் ட்ராவல் இருக்குது. அதனால் உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் ரெஃப்ரெஷ்மெண்ட் பண்ணிகிட்டே இருங்க. இந்த மாதத்தில் சுய தொழில் செய்பவர்கள், சொந்தமாக தொழில், வியாபாரம், மேனுஃபேக்சரிங் யூனிட் வச்சுருக்கிறவங்க, சர்வீஸ் இண்டஸ்ட்ரி நடத்துகிறவங்களுக்கெல்லாம் அதிகமான ஓட்டம் இருக்கக்கூடிய மாதமாக இருக்குது. அதன் மூலமாக வருமானமும் அதிகரிக்கிறதுக்கு, அதாவது அடுத்த மாதம் என்ன வருமானம் வரணுமோ அதுக்கு உண்டான டபுள் உழைப்பு இந்த மாதம் போடுவீங்க. இதனால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். இந்த ராசியில் பிறந்த படிக்கின்ற குழந்தைகள், உங்களுடைய குழந்தைகளால், இந்த ராசியில் பிறந்த குழந்தைகளாலும் இந்த ராசியில் பிறந்த பெற்றோரின் குழந்தைகளாலும் உங்கள் குடும்பத்துக்கு மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் குழந்தைங்களை பற்றி கவலைப்பட்டுட்டு இருப்பீங்க. என் பையன் இப்படி படிச்சுட்டு இருக்கானே, படிக்காமல் இருக்கானே, வேலை செய்வானா, வேலை கிடைக்காம இருக்கே, 2 வருஷம் ஆச்சு டிகிரி முடிச்சு ஒன்றும் வேலையே கிடைக்கலன்னு. இந்த மாதம் 28ஆம் தேதிக்குள்ளார உங்கள் பசங்களுக்கு, உங்கள் பையனுக்கோ பொண்ணுக்கோ வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் படிக்கின்ற குழந்தைகள் மேன்மை அடைவார்கள்னு ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். இந்த ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்கள், அதுவும் குறிப்பாக நீங்கள் இராணுவத்தில் இருக்கீங்க, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கீங்க, அதே மாதிரி பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ், இந்த மாதிரி நாட்டுக்கு சேவை செய்யக்கூடிய இராணுவ தளவாடம் சம்பந்தமான வேலைகளிலோ இல்லை இராணுவத்திலே இருந்தாலோ உங்களுக்கு பதவி உயர்வு அல்லது உங்களுடைய உழைப்பின் மூலமாக நாட்டின் கௌரவத்தை உயர்த்துவதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும். ஏன்னா வரக்கூடிய மாதங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஜூலை 28லேருந்து சனியின் பார்வையில் செவ்வாய் வர்றதுனால பாரத தேசத்தின் மரியாதை உயர்வுக்கு இந்த ரிஷபராசியில் பிறந்த இராணுவ வீரர்களின் பங்களிப்பு அமோகமான பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசியில் பிறந்தவர்கள் செல்வாக்கு மிக்க நபர்களாக இருப்பார்கள்னு நம்ம சொல்லியிருக்கோம். இதற்கெல்லாம் ஏதாவது பரிகாரம் இருக்கா சார் எங்களுக்கு இன்னும் என்ஹான்ஸ் பண்ணிக்கிறதுக்கு அப்படின்னு பார்த்தேன்னா, நீங்கள் சிவ வழிபாடு பண்ணணும். ஏன்னா சிவ வழிபாடு பண்ணினீங்கன்னா எப்பேற்பட்ட சுச்சுவேஷன், ஏன்னா உங்களுக்கு பதட்டம் ஜாஸ்தி ஆகும். ஏன்னா 3ஆம் இடத்துக்கு சூரியன் போகிறார், ஏதோ ஒரு பயம் இருக்கும். ஆனால் அந்த பயத்தை வெல்வதற்கும் பதட்டமான சூழ்நிலையிலிருந்து விடுபடுவதற்கும் சிவபெருமான் வழிபாடு மட்டுமே உங்களுக்கு துணை இருக்கும். ஆனால் வருமானத்துக்கு நாங்கள் ஏதாவது வழி பண்ணணுமா சார் அப்படின்னா மகாலட்சுமி வழிபாடு. இங்கே சிவனுக்கும் சரி மகாலட்சுமிக்கும் சரி வில்வ தழைகள், அதாவது வில்வ மரத்திலேருந்து விழக்கூடிய அந்த 3 நெற்றி கண்ணாட்டம் இருக்கக்கூடிய இலைகள் வந்து உங்களுக்கு விசேஷம். முடிஞ்சதுன்னா அந்த ஒரு ஒரு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அந்த வில்வ தழைகளை மாலையாக கட்டி மகாலட்சுமிக்கும் சர்வேஸ்வரனுக்கும் சாற்றி வழிபடுங்கள். அதே மாதிரி அதில் நிர்மால்ய தோஷம் கிடையாது. அந்த வில்வ இலைக்கு வந்து நிர்மால்ய தோஷம் கிடையாது. அந்த ஒரு இலையை மாலை சாத்துறீங்கன்னா அந்த மாலையை எடுத்து வச்சுட்டு தண்ணியில் நனைச்சிட்டு மறுபடியும் அடுத்த நாள் சாத்தலாம். இது மாதிரி 6 மாதம் வரைக்கும் சாத்தலாம். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஏதாவது ஒரு கோயிலேருந்து அந்த வில்வத்தை சாற்றிட்டு அடுத்த நாள் அந்த மாலையை வாங்கி டெய்லி அந்த மாலையை தண்ணியில் நனைச்சி நனைச்சி உங்கள் வீட்டு கேஷ் பாக்ஸில் வச்சுட்டு வாங்க. நல்லா தண்ணியில் அலசிட்டு நல்லா உலர்த்திட்டு கேஷ் பாக்ஸில் வைங்க. உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும் வாய்ப்பை அந்த சர்வேஸ்வரனும் மகாலட்சுமியும் உங்களுக்கு துணை இருந்து வழி நடத்துவார்கள். இந்த ஜூலை மாதத்திற்குண்டான பலாபலன்களை உங்களுக்கு வழங்கியுள்ளோம். இந்த பலாபலன்கள் மாதாந்திர பலாபலன்களும் மற்ற பலாபலன்களும் உங்களுக்கு செவ்வனே வந்து கிடைப்பதற்கு நீங்கள் நம்ம வேதிக் ஆஸ்ட்ரோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், இதை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த நம்ம கொடுக்கக்கூடிய விசேஷங்கள் வந்து நல்ல இந்த மாதிரி ராசி பலன்கள் எல்லாமே நிறைய பேர்த்துக்கு நடந்துன்னு இருக்கு. அதுவும் டே டு டே பேசிஸில் நடக்கிறதுன்ட்டு நிறைய பேர் வந்து தொலைபேசி மூலமாகவும் கமெண்ட்ஸ் மூலமாகவும் நீங்கள் வந்து எங்களுக்கு ரிப்ளை பண்ணுறீங்க. இதை அடுத்தவர்களுக்கும் உதவிகரமாக இருப்பதற்கு நீங்கள் இதை ஷேர் பண்ணுங்கள். அதன் மூலமாக அவர்களும் நல்ல பலன்களை உய்வதற்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொள்ளலாம். இதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான க்ஷேமங்களும் உண்டாக வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Vedha Jothidar Prakash Narasimhanin அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.